Keddije Kili உதுவும் ஒரு கதை என்று வளமை போல இந்த கிழமையும் Uyartchi இறைச்சி வாணிபம் எங்கட கடையின் ரிவ்யூ தான். எப்படி இருக்குது, என்னென்ன சாமான் இருக்குது, என்னென்ன பெஸ்ட்டாக இருக்குது என்று சொல்லி பார்க்க போகிறோம். நல்ல கொழுப்பு நெய் பண்டி வந்திருக்குது. என்ன போல் அதானே கொழுப்பு நெய் பண்டின்னா கொமான்ஸில் வந்து எழுதுவியல். அப்போ முதலே என்ன நான் கழுவி ஊற்றுவோம், அதுக்கு பிறகு நீங்கள் யோசிப்பீங்களாடா இவனை கழுவி ஊற்றி வேற இல்லை, இவன் தன்னை தானே கழுவி ஊற்றுறான்ண்டு. வாங்க உள்ளுக்கு பொருளை பார்ப்போம். நல்ல ஐயா காட்டையா, நல்ல கொழுப்பு பண்டி ஒரு பீஸை தூக்கி தாங்க காட்டுவோம். வந்திருக்குது பண்டி கரைக்கல் போடுறாக்கள், பாட்டிக்கு பண்டியில் பாபிக்யூ போடுறாக்கள், எல்லாருக்கும் ஏற்ற சாமான். பொடியன் தூக்கி தாரான்னு பாருங்கள். கொழுப்பு பண்டி பார்ன்ற மொத்தத்தை பாருங்கள். ரெண்டு இஞ்சி ரெண்டு இஞ்சி பார் இருக்குது. நல்ல வாட்டி வலிச்சு இருக்குது, வாட்டி வலிச்சு சூப்பராக இருக்குது. இந்த முறை சூப்பர் பண்டி கொண்ட கருக்கள் கூட அவ்வளவு திறமாக இருக்கும். பாருங்கள் இறைச்சியையும் மீட்டையும் வேறு பீஸையும் தூக்கி காட்டுங்க. இங்கே பாருங்கள், இது நல்ல சல்ல சல்லப்போர், விழா எலும்புன்ற சல்லப்போர். இறைச்சியின் குவாலிட்டியை பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக பாருங்கள், எவ்வளவுக்கு ஃப்ரெஷ்னஸாக இருக்குன்னு சொல்லி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக பண்டி உள்ளுக்கு நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள் பண்டியை, பண்டி கால் ஒரு பின்னங்கால், ஒரு பின்னங்கால் நல்ல சதப்பிடிப்பாக இருக்குது. ஆ குத்துற குத்துற கரைஞ்சிருமே இருக்குது. அதே மாதிரி ஓகே பண்டிகை விடுவோம். வேறு என்ன இருக்கான்னு சொன்னால் காட்டு முயல். திருப்பியும் திருப்பியும் ரெக்கமெண்ட் பண்ணுறான். காட்டு முயல், நல்ல காட்டு முயல் வெட்டி ஒன் கிலோ பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க. முழுசாகவும் இருக்குது. இங்கே பாருங்க, முழு முயல், முழு முயலும் வச்சுக்கிறோம். நீங்கள் முழுசாக வேணும்னா கூட தருவாங்க. காட்டு முயல். மான் தான் ஐயா தாங்கோ. மான் வந்து சின்னதாக வெட்டி ஒரு கிலோவாக பேக் பண்ணி வச்சுக்கிறோம். இல்லை உங்களுக்கு இதில் நம்பிக்கை இல்லை, இது பழைய இறைச்சி என்றெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா உள்ளுக்கு இருந்து ஃப்ரெஷ்ஷாக வெட்டி தருவோம். இது மெயினாக இப்படி வெட்டி பேக் பண்ணி வைக்கிறதுக்கான காரணம் ஒன்று, உங்களோட நேரத்தை மிச்சம் பிடிக்கிறது, வேகமாக நீங்கள் கொண்டு போய் வீட்டை கொண்டு போய் சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமென்றதுக்காகவும். ரெண்டாவது பார்க்கிங் பிரச்சனையில் வருவீங்க, சைட்டில் அவசரத்தில் விட்டுட்டு வருவீங்க. ரெண்டாவது கொண்ட ஃப்ரீஸை பண்ணுறதுக்கு இந்த ரேயோட கொண்டு நீங்கள் ஃப்ரீஸை பண்ணீங்கன்னு சொன்னால் திருப்பி டீஃப்ரோஸ் பண்ணுறது சரியான ஈஸி, இழக்கிறது சரியான ஈஸி. முடிச்சா கட்டி தரதுக்கு இப்படி கொண்டு வச்சிங்கன்னா ஈஸியாக டீஃப்ரோஸ் பண்ணலாம். அதுக்காக இது மர அதே மாதிரி தான், மான மாதிரி தான் மரையும் அதே ப்ராசஸ் தான் வெட்டி வச்சிருக்கு. இல்லை இது உங்களுக்கு ஹாப்பி இல்லைன்னா உள்ளுக்கு கட்டிங்கன்னா படிக்கிற உள்ளுக்கு இருந்து எடுத்து வெட்டி தருவாங்க.
ஒருபோதும் தரம் குன்றின இல்லை தரம் குறைஞ்ச இறைச்சியை நாங்கள் விற்க மாட்டோம். குவாலிட்டியில் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பார்க்குற நீங்கள் தயவுசெய்து எங்கள்கிட்ட வாங்கி சமைச்சு சாப்பிட்ருந்தீங்கண்டா கொமெண்ட்ஸில் உங்களுக்கு நல்லா அல்லது பிடிச்சிருந்ததான்றதை போடுங்க. இன்னும் இன்னும் நாங்கள் வீடியோ செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சரியோ? இது பங்கு இறைச்சி. இந்த பங்கு இறைச்சி நான் தனியாக ஒரு வீடியோ செய்கிறதுக்கு இருக்கிறேன், எப்படி நாங்கள் ஆடு பங்கு போடுறாங்கன்னு சொல்லி. இந்த ஆடு எடுக்கிற இடத்துல எடுத்த வீடியோ, நாங்கள் ஸ்லாட் ஹவுஸில் எடுத்த வீடியோவையும் நான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணி விடுறேன், அதையும் பாருங்க. எங்களோட ஆடு எவ்வளோ குவாலிட்டியான பெஸ்ட் குவாலிட்டியான ஆடு இங்கே வருதுன்றது நான் திருப்பி ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, எங்கள்கிட்ட ஒரு தடவை ஆடு வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அதுக்கு பிறகு நீங்கள் எங்களோட ஆட்டுன்ற குவாலிட்டி சொல்லுவீங்க, டேஸ்ட் சொல்லுவீங்க. இன்றைக்கு ஒரு ஆடு ரெண்டு ஆடு எடுத்து வியாபாரம் செய்த காலமெல்லாம் முடிஞ்சு பத்து பதினஞ்சு இருபது ஆடு எடுக்கிற நிலைமைக்கு இருக்குதுண்டா அவ்வளவுக்கு எங்களோட ஆடு குவாலிட்டி கஸ்டமருக்கு அவ்வளவு திருப்தியாக இருக்குது. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. நான் ஒரு தனி வீடியோ ஒன்று செய்வேன், எப்படி பங்கடிக்கிறேன்றது தனி வீடியோ செய்வேன். இதுக்குள்ள முந்நூறு கிராம் எலும்பும் மிச்சம் எழுநூறு கிராம் இறைச்சி எல்லாம் வச்சு, குடலுக்குள்ளே உள்ள வெள்ளை கொழுப்பு, அதாவது உள்கொழுப்பு எல்லாம் வச்சு, இதயம் ஈரல் எல்லாம் வச்சு பர்ஃபெக்டாக பங்கு இறைச்சி செய்திருக்கிறோம். உங்களுக்கு டவுட் இருந்தால் நேராக வந்து நீங்கள் கேட்டால் கூட வெட்டி தருவாங்க. அவ்வளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. இதுதான் எங்களோட கடைன்ற ஊராடு. பாருங்கோ எப்படி குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லி. இது ஆடு எடுக்கிற இடத்துல வந்து நின்று எடுத்துக்கிறேன். இப்போ எங்களோட வீடியோவில் அட் பண்ணி விட்றதுக்காக தான். எங்களோட கூல் ரூம் சின்ன கூல் ரூம் அப்படி கொண்டு வந்து வச்சு எடுக்க இயலாது. அப்போ ஆடு எடுக்கிற இடத்துலையே துல்லியமாக தெளிவாக எடுத்து காட்டுறேன். பாருங்கோ எப்படி சதையாகவும் எப்படி இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ சதைப்பிடிப்பாகவும் எவ்வளவு திறமான கொழுப்புகள் இல்லாமல் நீட்டாக தாரதுக்கான காரணம் என்ன, எடுக்கிறதுக்கான காரணம் என்னென்னா நீங்களும் பார்க்கணும் எங்கே இருந்து ஆடு வருது, எப்படியான ஆடெல்லாம் நாங்கள் தாரம்ன்றதை நீங்கள் பார்க்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோவில் இதை ஆட் பண்ணி விட்றேன். வீடியோக்குள்ளே பாருங்கோ எப்படி திறமான ஆடு ரெண்டு. சதையின் கலரை பாருங்கள் தெரியும், சதை பிடிப்பை பாருங்கள், இவ்வளவு துல்லியமாக சூப்பராக இருக்குன்ட்டு பாருங்கள். பாருங்க. இது சேவலை வட்டி ஒரு கிலோவா ரயிலில் பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க. இது சேவல். இது எல்லா இடம் எல்லா இடம் கிடைக்கக்கூடிய ஐட்டம் பண்ணுடைய நான் அதை சிம்பிளாகவே சொல்லிடுறேன். மெயின் ஆட்டு தலைக்கறி. ஆட்டு தலைக்கறி எல்லாரும் கேட்குற நீங்கள் ஆட்டு தலைக்கறி என்று. இதில் ஈஸியாக மிஷினில் கட் பண்ணி எலும்பு நொறுங்காமல் மிஷினில் கட் பண்ணி எலும்பு புரிம்பாலாம் வெட்டி அந்த மூளை, அதுக்குள்ள மூளையே இந்த மேலே ஆட்டு தலைக்கிற மூளையை மேலே வச்சு இருக்குது. தமிழ்நாட்டுக்காரர் ஃபேவரைட் மீட் ஆட்டு தலைக்கறி. இது இந்த குழம்பு தலைக்கறி வச்சு அந்த குழம்புல உள்ள டேஸ்ட் அவ்வளவுக்கு இங்கிருதமாக இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்தேன்னா டேஸ்ட் அப்படி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. தலைக்கறி எங்களுக்கு அவ்வளவுக்கு போகுது. தமிழ்நாட்டு படிகள் தமிழ்நாட்டு ஆட்கள் வந்து வாங்குறாங்க. எங்கள் ஆக்களும் இப்போ வாங்கி சமைச்சு சாப்பிட பழகிட்டோம்.
இது ஆட்டுக்கால் பாயா. ஆட்டுக்கால் பாயாண்டா சூப் செய்கிறது ஆட்டுக்காலில் பாருங்க, வேணுமெண்டா அதுவும் தருவாங்க. மற்றது கோழியின் இதயம், கோழியின் ஈரல், கோழியின் ஜிசட், அதாவது தாமரங்க கல்லீரல்ன்றது. மற்றது சிக்கன் லெக். இது இது எல்லா கடையிலையும் இருக்குது. இதுக்கு இதுக்கு நான் அட்வர்ட் பண்ண தேவையில்லை, எல்லா கடையிலையும் இருக்கும். அப்புறம் நீங்களே கழுவி ஊற்றுவீர்கள். சாதாரண கடையில் உள்ள சிக்கன் லெக்கை தானடா நீயும் வச்சு காட்டுறாண்டு இருக்குது. மெயினாக சுவரொட்டி இருக்குது ஐயா. சுவரொட்டியை சுவரொட்டி அல்லது ஸ்பிளிண்ட் அல்லது ஆட்டினுடைய சுவரொட்டி அல்லது ஸ்பிளிண்ட், கல்லீரல், மண்ணீரல், திறமான ஐட்டம். இதுன்ற மருத்துவ குணம் தெரிஞ்சது எங்கட வயதான அம்மா அப்பா அப்பா தாத்தா பாட்டிகிட்ட கேட்டிங்கண்டா இதுன்ற மருத்துவ குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கோ, காட்டுறன் எவ்வளவு க்ளீனாக பர்ஃபெக்டாக பொருள் இருக்கான்னு பாருங்கோ. சரியா? சுவரொட்டி எத்தனை கிலோ வேணுமென்றாலும் எங்கள்கிட்ட வாங்கலாம். நீட்டாக க்ளீன் பண்ணி அப்படி செய்து வச்சுக்கிறாங்க. கலரை பாருங்கள், சூப்பராக இருக்குது. சரியோ? இது சுவரொட்டியை பொலித்தீன் போட்டு பேக் பண்ணாதீங்க, இப்படி நார்மலாக வைங்க. சரியா? வச்சிங்கன்னா கலர் நல்லா இருக்கும். பொலித்தீன் போட்டு பேக் பண்ணிங்கன்னா ஒரு கலரில் இருக்கும். மாட்டிறைச்சி எலும்பில்லாத கலரை பாருங்கள், எவ்வளவு ரத்த பிடிப்பாக எப்படி இருக்குண்டு. மாட்டிறைச்சி ரோஸ்ட் பண்ணுற ஆட்களுக்கு ரோஸ்ட் போடுறோன்னா கூட சைஸுக்கு ஏற்ற மாதிரி வெட்டி தருவாங்க. அதே மாதிரி எங்கள்கிட்ட பஃபலோ எருமை மாட்டிறைச்சியும் இருக்குது. எங்களோட டிஸ்பிளே சின்னபடியாக உள்ளுக்கு வச்சுக்கிறோம், கேளுங்க தரலாம். சரியா? ஆட்டின் ஈரல் பாருங்கள், கலரை பாருங்கள். பிச்சுக்காரனா பிச்சுக்காரன் எவ்வளவு ரெட்டாக எப்படி சுத்தமாக திறமான ஈரல்னு பாருங்கள். ஃப்ரெஷ், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் ஆடு எடுக்கிற வீடியோ காட்டுவோம் தானே, பாருங்கள், அதில் இருக்குது. இது ஆட்டின் இதயம், ஆட்டின் இதயங்கள் மஜா மஜா பண்ணுறதுக்கு தரமான ஐட்டம். சரியா? இந்த இவ்வளோ ஐட்டமும் இப்போ இந்த இந்த இன்றிலிருந்து எங்கள்கிட்ட இருக்கும். வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் வரைக்கும் இருக்கும். பண்டி அதான் நல்லா இருக்குது. பண்டியையும் ஆட்டையும் வாங்கி பண்ணி பாருங்க. ஆடும் இந்த முறை நல்ல பெஸ்ட் ஆடு. வாங்க உள்ளுக்கு காட்டுறேன். அப்படியே உள்ளுக்கு வந்துங்க எங்களோட ஆடு. நான் இந்த வீடியோவை நான் ஆட் பண்ணி இல்லை, கணக்காடை குமிச்சிக்கிறபடியாக உங்களுக்கு தெரியலை குவாலிட்டி. நான் உங்களுக்கு வீடியோவை ஆட் பண்ணி விட்றேன், நான் பாருங்கள். அங்கால காட்டு பண்டி இருக்குது. தொங்குறது பேர் அந்த துணி போட்டு தொங்குறது வந்து காட்டு பண்டி. இந்த இதில் தொங்குறது மர, பெரிய மர. அதுக்கு பக்கத்தில் மான் இருக்குது. அப்போ கடை கூல் ரூம் சின்னபடியாக வடிவாக காட்டுறாங்க கிடக்குது. ஏ டு செட் உங்களுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் எங்கள்கிட்ட இருக்குது. முட்டைக்கோழி மட்டும் இந்த கிலோ வரையில் மிச்சம் எல்லா ஐட்டமும் இருக்குது எங்கள்கிட்ட. ப்ளீஸ் ஒருக்கா வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களை தேடி தொடர்ச்சியாக வருவீங்கள். அவ்வளவுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும்.
குவாலிட்டி நல்லா இருக்கும். காட்டுப்பண்டி, ஊராடு, மான், மர, முயல் இந்த இவ்வளவு ஐட்டத்துக்கும் நாங்கள் உத்தரவாதம் தருவோம். அவ்வளோ குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ ஐட்டமும் நான் அந்த ஒன் ஸ்பாட்டில் போய் எடுத்துகிட்டு வரேன். நான் எங்களுக்கு சப்ளையர்கிட்ட போய் வாங்கி அப்படி இல்லை. ரெண்டண்டைக்கு இப்போ மான் மரம் ஏண்டா இன்றைக்கு நைட்டுக்கு ஓடி வச்சதே தருவாங்க. அப்படி நைட்டுக்கு ஓடி வச்சா விடிய எடுக்கலாம். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ செய்கிற நோக்கம் தரமான இறைச்சியை உங்களுக்கு தாரதும், என்ன ஒரு பிஸ்னஸில் நான் ஒரு பிஸ்னஸை பெருசாக்கி அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கும் உரிய ஒரு எண்ணத்தில் தான் இந்த வீடியோ செய்கிறேன். இது ஒவ்வொரு கிழமையும் நான் செய்து அப்லோட் பண்ணி கொண்டே இருப்பேன். பிடிச்சிருந்தேன்டா எங்கட Keddije Kili channel அதை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி மணியை அடிச்சு விடுங்கோ. எந்த ஸ்டைலில் சொல்கிறேன்டா, சப்பி துப்பி போட்டு மணியை அடிச்சு விடுங்கோ. இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, நிறைய பேரை பார்க்க வையுங்க, எங்களை வளர்த்து விடுங்க. வேறு என்ன கதைச்சி வீடியோவை இழுக்கல. நன்றி. Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.